இப்ப நிறைய பேர் கேக்குறாங்க, விஜயை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு கேக்குறாங்க. சட்ட ரீதியா அப்படி பண்றது முறையா இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டா உங்களுக்கு வந்து ரெண்டு வகையான இது இருக்கு. ஏற்கனவே அனுமதிக்கப்பட்ட இடத்துக்கு தான் அவர் வந்து கலந்துக்கிறார். இப்ப அல்லு அர்ஜுன் கேஸும் இதுவும் ஒன்னாகாது. அல்லு அர்ஜுன் நடிகர் அல்லு அர்ஜுன் வந்து ஒரு தியேட்டர்ல நடைபெற்ற விழாவுக்கு போ போனாரு. அந்த விழாவுக்கு போனது வந்து ஏற்கனவே அவர் ஏற்பாடு செய்யாத ஒரு ஒரு அறிவிக்காத ஒரு இடத்திற்கு போகும்போது ஏற்படுகிறதுக்கு அவர் பொறுப்பு. ஆனா இங்க எப்படின்னா ஏற்பா அனுமதி அளிக்கப்பட்ட இடத்திற்கு அவர் செஞ்சு சென்று பிரச்சாரம் செய்யும் போது ஏற்படுகிற இழப்புக்கு இரண்டு பேரும் பொறுப்பாவார். எப்படின்னா ஒரு அனுமதி கொடுக்கும்போது இந்தந்த கண்டிஷன் இருக்கு, இந்த கண்டிஷனை வயலேஷன் பண்ணா நான் கூட்டத்தை ரத்து செய்திருவேன்னு சொல்லி தான் கொடுப்பாங்க. அப்போ காலையில பன்னிரெண்டு மணிக்கு வர வேண்டியவர் ஏழரைக்கு வந்தார், தவறுனா நீ கூட்டத்தை ரத்து பண்ணிருக்கலாமே, ஏன் பண்ணல? ஏற்கனவே குறுகிய சாலைன்னு நீங்க தான் உத்தரவு போட்டிருக்கீங்க. நான் முதல் முதல்ல சொன்னேன், இந்த இடம் கரூர் கோவை கரூர் சாலை, கரூர்ல இருந்து கோவை செல்ற சாலை ரவுண்டானால அனுமதி கொடுத்து தான் கேட்டாங்க. அதிமுக அங்கதான் முதல்ல அனுமதி கேட்டுச்சு எடப்பாடியாருடைய பிரச்சாரத்துக்கு. கண்டிப்பா தாவகாவும் அதில் அனுமதி கேட்டிருப்பாங்க. ஆனா அது வந்து அனுமதிக்கப்படாத இடம் அப்படின்னு வந்து சொல்லி ரிஜெக்ட் பண்ணீங்க. அந்த இடத்துல நடந்திருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. ஆனா அனுமதிக்கப்படாத இடம் அப்படின்னு சொல்ற இடத்துல எப்படி ஸ்டாலினுக்கு அனுமதி கொடுத்தீங்க, எப்படி உதயநிதி ஸ்டாலின் கொடுத்தீங்கன்னு ஒரு படத்தை வச்சு நான் ஒரு ட்வீட் பண்ணேன். உடனே தமிழக அரசினுடைய ஃபேக்ட் செக் குழுன்னு ஒண்ணு இருக்கு, அது வந்து தமிழக அரசு அறிக்கை விடுது, inbadurai எம்பி பொய் சொல்லலாமா? அங்க கேட்கவே இல்லை, அவங்க லைட் ஹவுஸ் பகுதியில தான் கேட்டாங்கன்னு சொல்றாங்க. கதை தவெக கதை அதிமுக கேட்டுச்சுல்ல, ஏன் கொடுக்கல? அப்போ பொய் சொல்வதை கண்டுபிடித்து சொல்வதற்கு அது தவறானன்னு சொல்றத சொல்வதாவது நியாயமா சொல்லணும்ல. அப்போ மூணு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குற ஐயன் கார்த்திகேயன் பொய் சொல்லலாமா, தவற சொல்லலாமா என்று நான் கேட்கிறேன். இப்போ இந்த வழக்கை பொறுத்தவரையில் இது சிபிஐக்கு உகந்த வழக்கு. இதை வந்து லோக்கல் போலீஸ் விசாரிக்க முடியாது. ஏன்னா சந்தேகத்தின் நிலை போலீசார் மேலேயும் இருக்கு. ஏன்னா அதுல மூணு கேள்விகள் எழுதுது. ஒண்ணு வந்து அங்க தடியடி நடத்த உத்தரவிட்டது யார், ஆம்புலன்ஸ் அங்கு ஏன் வந்தது, அங்க மின்சாரத்தை கட் செய்தது யார்? இந்த மூணு கேள்வி. இந்த மூணு கேள்விக்கு விடை கிடைக்கணும்னா வேற ஏஜென்சி தான் விசாரிக்கணும். ஏன்னா இது எல்லாம் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் தவறு. நான் போலீசார் மீது குற்றம் சாட்டல, போலீசார் சரியான போலீஸ் தான். ஆனா தமிழ்நாட்டுல இப்ப என்ன நடக்குன்னா பல தடவை சொல்லிட்டே இருக்கேன், தமிழ்நாட்டுல ஒரு டிஜிபி இருந்தா சரியா இருக்கும், பல டிஜிபிக்கள் இருக்கதான் இங்க பிரச்சனை. போலீசாருக்கு உத்தரவு போடப்படுகிறது வந்து மயிலாப்பூர்ல இருக்கிற டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ்ல இருந்து உத்தரவு போனா சரியா இருக்கும். அது சித்தரஞ்சன் சாலையில இருந்து உத்தரவு போனாலோ அல்லது கோபாலபுரத்துல இருந்து உத்தரவு போனாலோ அறிவாலயத்திலிருந்து உத்தரவு போனா சரியா இருக்குமா? அந்த இந்த சூழ்நிலையில டிஜிபி ஒரு டிஜிபியா இருந்தா சரியா இருக்கும்னு சொல்றேன். தமிழ்நாட்டுடைய சாபக்கேடு இப்போ டிஜிபியே இல்லை.
இந்த சூழ்நிலை எப்படி சரியா இருக்கும்? ஆஹ் காவல்துறையினர் தவறு செய்து விட்டார்கள்னு அவங்க மேல நான் பழிய போட மாட்டேன். ஏன்னு கேட்டா காவல்துறை நல்ல காவல்துறையினர் தான். இதே காவல்துறையினர் தானே எடப்பாடியார் ஆட்சி காலத்துல இருந்து அத்திவரதர்னு ஒரு நிகழ்ச்சி நடந்தது காஞ்சிபுரத்துல. என்ன இருக்கா, ஒரே நாள்ல ஒரே இடத்துல ரெண்டு லட்சம் பேர் மூணு லட்சம் பேர் கூடினாங்க. ஒரு குறிப்பிட்ட நாள்ல மூணு லட்சம் பேர் கூடினாங்க. ஏதாவது அசம்பாவிதம் நடந்தா எடப்பாடியார் ஆட்சியில இதே போலீஸை வச்சுதானே ஐநா சபையில இருந்து அவர் போலீஸ் கூட்டு வந்தாரு. இதே தமிழ்நாடு போலீஸை வச்சுதானே அவர் நிர்வாகம் பண்ணாரு. ஆக நிர்வாகம் பண்ண தெரிந்தவர்கள் கையில் ஆட்சி இருந்தா இந்த அநியாயம் நடந்திருக்காது. எடப்பாடியார் நல்ல நிர்வாகம் தந்தாருன்னு நான் சொல்றோம். இதே போலீஸை வச்சுதானே அவங்க நிர்வாகம் பண்ணாங்க. அப்ப நிர்வாகம் பண்ண தெரியாத ஒருவர் கையில இந்த போலீஸ் இருக்கும்போது கண்டிப்பா இது மாதிரி துயரங்கள் நடைபெறதான் செய்யும். ஆனா நடைபெற்ற பிறகு லேக் ஆஃப் கான்பிடன்ஸ் இருந்தா மாறலாம். லேக் ஆஃப் கான்பிடன்ஸ் எப்படி வருது? முதலமைச்சருக்கே வந்துருச்சு. தவறா நடந்ததுனால தானே எஸ்ஐடி சொல்றாரு. தவறா நடந்ததுனால தானே அவர் வந்து அங்க போலீஸ் தவறு செஞ்சிருக்காங்கன்னு பிறகு தானே சிறப்பு புலன் விசாரணை குழுன்னு ஒண்ணு போடுறாரு. அதற்கப்புறம் தானே விசாரணை கமிஷன் ஒண்ணு அமைக்கிறாரு. அவரே ஒத்துக்கிறாரு லேக் ஆஃப் கான்பிடன்ஸ் இருக்குன்னு. அப்போ அஜித் மரணத்துல, அஜித் குமார் மரணத்துல சிபிஐக்கு கொடுக்க தெரியுதுல்ல உங்களுக்கு, ஏன் இதுல சிபிஐ கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் அதை தடுக்கிறீங்க? விஜய் தவறு செய்து விட்டார், அங்க லேட்டா வந்தது தவறுதான் அப்படின்னு கூட்டத்தை நீங்க கேன்சல் பண்ணிட்டு போங்க. அவங்க நீதிமன்றத்துல போய் வாங்கிட்டு போறாங்க. அப்போ இத்தனை பேர் கூடுற இடம் குறுகலான இடம், அது நடத்த முடியாதுன்னு நீங்களே தானேங்க உத்தரவு போட்டிருக்கீங்க. அப்போ ஜனவரி மாசம் போட்ட உத்தரவு அக்டோபர்ல செப்டம்பர்ல மாறிடுமா என்று கேட்கிறேன்.
அப்ப திட்டமிட்டு திட்டமிட்டு விஜய் அந்த இடத்துக்கு வர வச்சிருக்காங்க அனுமதின்ற பேர்ல. உங்களுக்கு கொடுத்திருக்கதே தகுதியற்ற இடம் கொடுத்திருக்காங்க ஜனவரி மாதம். அப்ப இப்ப தகுதியான இடம் எப்படி மாறிச்சு திருப்பி?
அதனாலதான் நான் சொல்றேன் இதுல சதி ஏதோ இருக்கு. இந்த சதியை விசாரிக்கணும்னா அதனாலதான் எடப்பாடியார் சொல்றாரு கண்டிப்பா ஏதோ இது வந்து சந்தேகத்தின் நிழல் அரசு மீதும் போலீசார் மீதும் அரசு மீதும் படுகிறது.
இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
உடனடியா ஆம்புலன்ஸ் ஏங்க அங்க வருது? வரிசையா எப்படி ஆம்புலன்ஸ் வந்துச்சு? கரண்ட் ஏன் கட்டாச்சு? தடியடி நடத்த உத்தரவு கொடுத்தது யார்? இதெல்லாம் தெரியணும். அவன் அவன் வந்து நேரடியா நீங்க போலீஸ் மேல குற்றத்தை போட்டு தூக்கி போட்டுட்டு தப்பிச்சுலாம் போக முடியாது. இது அரசாங்கம் நடத்துறவங்களுடைய தவறு. இப்போ தவறு நீங்க அரசாங்கத்தை தானே குற்றம் சாட்டுறீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் துப்பாக்கி தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடந்தா அரசாங்கம் தப்புன்னா இப்ப மட்டும் போலீஸ் தப்பு, விஜய் தப்பா? அரசாங்கம் தப்பு தானே, அதை ஒத்துக்கணும்ல நீங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.